என்னங்க வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். என்ன பண்ணிக்கிற நீ?
கரெக்டா வரீங்க. நாங்களா கல்யாணம் இதை பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
அதை வேற திரும்ப திரும்ப வேற பாக்குறீங்க நீ.
ஆமா.
வாழ்க்கையில ஒரு டைம் பண்ணதுதான், அதுக்கப்புறம் அது வந்து அதுல இருந்து வெளியிலே வர முடியல. எது எதுக்கு எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறாங்க, இதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் கொடுக்க மாட்டாங்க.
வரிசை வச்சதெல்லாம் மறந்து போச்சு. ஸோ அதனால எடுத்து பார்த்துட்டு இருந்தா கரெக்டா வந்துட்டீங்க நீங்க.
அப்படியா? ஆனா வருஷம் வச்சுட்டே மொத்தமே ஒரு இருபத்தஞ்சாயிரம் தான் வச்சிருப்பாங்க.
ஆமா.
வீடியோ பார்த்தா இருபத்தி ஏழாயிரம்.
ஐயர் நல்லா இருக்காருங்க நம்ம கல்யாணத்துல.
ஐயரா?
ஆ.
ஐயர் வந்து நல்லா தான் இருப்பாரு. ஏன்னா அவர் தாலி மட்டும் எடுத்து கொடுப்பாரு, அதான் ஒரு வேலை. அவரை எடுத்து தாலி கட்டினாதான் தெரியும் அவருக்கு. அவர் தாலியை கட்டியிருக்க மாட்டாரு யாருக்கு, அதனாலதான் அவரு நல்லா இருக்காரு, சிரிச்ச மாதிரியே இருக்கிறாரு. ஆமா, ஒரு முகத்துக்கு வந்து போனா அவருக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா வாங்கிட்டு போயிடுறாரு.
அப்படியா? ஆ.
நாம அப்படியா? இது மாதிரிதான் கல்யாணம் நடக்கிறப்போ ஒருத்தர் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, என் பெற்ற இன்பத்தை வைகும் பெருகுன்னு வாழ்த்திட்டு போனாரு.
ஆ.
அப்ப எனக்கு புரியல, என்னடா இது, இவர் பெற்ற இன்பத்தை வைகும் பெருகுன்னு சொல்லிட்டு போறாரு, எந்த எண்ணத்துல சொல்லிட்டு போனாரு தெரியல.
ஆ.
அன்னில இருந்தா எனக்கு ஃபீல் ஆகுது, அவர் நல்லது சொல்லிட்டு போனாரா இல்ல அவர் பட்ட துன்பத்துக்கு சொல்லிட்டு போனாரான்னு தெரியல.
ஆ. பேக் கைட்டுங்க பேக்.
பேக் கைட்டு பாருங்க, பேக் கைட்டு தான் மறந்துட்டேன் நானு. அந்த அளவுக்கு ஆண்டு போயிட்டு அந்த கல்யாணத்துல. சிங்கப்பூர்ல இருந்து நேரா இறங்கினா ஆப்பிள் மாதிரி இருக்கிற ஃப்ரெஷ்ஷா.
எப்பா.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அப்பார்ட்மெண்ட்ல இருந்து வந்துட்டு என்னை முடிச்சு விட்டீங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களாம் இப்ப ஜாலியா சிரிச்சு நிக்கிறாங்க. நான் வந்து இப்ப சோகத்துல இருக்கிறேன்.
ஆ.
நான் நான் அப்ப பார்த்த வீடியோ, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பாக்குறேன் நான். அவர் ஏதாவது கொடுத்தாரு என் ஃப்ரெண்டு கார்த்தி, வீடியோ நல்லா இருக்கடா பாடுறா அப்படின்னு.
ஆமா.
அன்னைக்கு பார்த்தா அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறேன் நான்.
க்ளோஸ்அப்பே பார்க்க முடியலையே. ஆ.
ஆஹ் எப்படி இருக்கிறேன் பாருங்க, அங்க பாருங்க, அந்த முகத்தை பாருங்க, பிஞ்சு முகத்தை பாருங்க. ஆஹ் ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க எனக்கு.
ஏமாத்தி கல்யாணம்.
ஆமா, பொண்ணுக்கு பேச அந்த இதுல சொல்லுவாருல்ல கவுண்டமணிய, பொண்ணுக்கு பேசுறது பரவாயில்லையா, ரொம்ப நான் வசதியா போச்சு அப்படின்னு. பொண்ணுக்கு காது கேக்குது, காதும் கேட்காதா, ஏன்டா ரெண்டு பல்பு கண்ணு போச்சு, ரெண்டு காது போச்சு, இது ஏன் தலையில கட்டி வச்சிங்களேடான்ற மாதிரி கட்டி வச்சாங்க.
என்னது யார சொல்றீங்க நீங்க இப்போ?
அந்த கல்யாணத்துல சொல்லுவாரு அவரு, நாட்டா நாட்டாம படத்துல சொல்லுவாரு.
கல்யாணத்துல தான் சொல்றாரு.
அவர் சொல்லுவாரு, பொண்ணு பேசவே பேசாதுங்க, பரவாயில்ல நம்மளுக்கு ரொம்ப வசதியா போச்சுன்னு. அது மாதிரி அவங்க அப்பா சொன்னாரு, வாயை திறந்து பேசாதுங்க பொண்ணுன்னாரு.
அவரு அப்படிதான் சொல்வார். நீங்க ஏன் நம்புறீங்க அத?
அததான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் பொண்ணு பேசுதா பேசாதான்னு.